இந்திய அணியின் நட்சத்திர வீரராக வலம் வந்த ishan கிஷன் ஒழுங்கீன பிரச்சினை காரணமாக பிசிசிஐ வருடாந்திர ஒப்பந்தத்திலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். மனச்சோர்வு காரணமாக தென்னாப்பிரிக்கா சுற்றுப்பயணத்திலிருந்து பாதியுடன் விலகிய ishan கிஷன் இந்திய அணி நிர்வாகம் கேட்டுக்கொண்ட போது ரஞ்சி டிராபி போட்டிகளில் விளையாட முன்வரவில்லை. இதனால் ishan கிஷன் மீது பிசிசிஐ நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. கடந்த ஆண்டு ishan கிஷன் சி கிரேட் ஒப்பந்தம் வழங்கப்பட்டது. இதன் மூலம் 1 கோடி ரூபாய் ஈட்டி வந்தார். தற்போது ishan கிஷனின் ஒப்பந்தம் முடிவுக்கு வந்துள்ளதால் அவரின் வருமானம் குறைந்துள்ளது. ஆனால் இதுவரை ishan கிஷன் ஈட்டிய வருமானமே ரசிகர்கள் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. 2011ஆம் ஆண்டு குஜராத் லயன்ஸ் அணிக்காக ரூ. 35 லட்சத்திற்கு ஏலம் எடுக்கப்பட்டு அனைவரும் கவனத்தையும் ஈர்த்தார் ishan கிஷன். அதன் பின்பு மும்பை அணியால் 15.75 கோடிக்கு ishan கிஷன் ஏலத்தில் வாங்கப்பட்டார். இது மட்டுமில்லாமல் இந்திய அணிக்காக விளையாடும் ஒரு test போட்டிக்கு ரூ. 15 லட்சமும், ஒரு நாள் போட்டிக்கு 6 லட்சமும், T20 போட்டிக்கு 3 லட்சமும் வருமானம் ஈட்டி வருகிறார். இதேபோல் ishan கிஷன் பயன்படுத்தி வரும் பேட்டில் சியட் நிறுவன ஸ்டிக்கர் ஒட்டியுள்ளதன் மூலமாக ரூ. 1 கோடி வருமானம் பெற்று வருகிறார். அதேபோல SG sports, Manyavar, Oppo India, Noise, Blitzball உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு விளம்பர தூதராகவும் ishan கிஷன் செயல்பட்டு வருகிறார். அதேபோல ரியல் எஸ்டேட் தொழிலில் பல்வேறு முதலீடுகளையும் ishan கிஷன் செய்துள்ளார். அது மட்டுமில்லாமல் பாட்னாவில் பிரம்மாண்ட வீடு ஒன்றை வாங்கியிருந்து குடியேறியிருக்கும் ishan கிஷன் மும்பையின் மலட் பகுதியிலும் வீடு ஒன்றை வாங்கியிருக்கிறார். அதேபோல 1 கோடி மதிப்பிலான மெர்சிடஸ் பென்ஸ் C class, ரூ. 92 லட்சம் மதிப்பிலான ஸ்போர்ட் மஸ்டாங் மற்றும் 72 லட்சம் மதிப்பிலான BMW 5 கார்களை வைத்துள்ளார். இதனால் ஜனவரி மாதம் வரையிலான ishan கிஷன் சொத்து மதிப்பு 66 கோடியாக கணக்கிடப்பட்டுள்ளது.